முதல் முதல்ல கண்டுபிடிச்ச கம்ப்யூட்டர் ஒரு பில்டிங் சைஸுக்கு பெருசாக இருக்கும்னு நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போ அதை விட பல மடங்கு சின்ன சைஸில் லேப்டாப்பும் மொபைல்ஸும் வந்துருச்சு. இது எப்படி சாத்தியமாச்சுன்னு கேட்டால் எல்லாரும் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது என்ன டெக்னாலஜி தெரியுமா? semiconductor. இந்த செமிகண்டக்டரோட எழுச்சியும் வளர்ச்சியும் தான் இந்த மாற்றத்துக்கான காரணம். இன்னும் சொல்ல போனால் எலக்ட்ரானிக்ஸோட பெரிய ரெவல்யூஷனாக இந்த செமிகண்டக்டர்ஸ் பார்க்கப்படுது. இன்னைக்கு நாம யூஸ் பண்ணுற mobile, computer, fan, fridge, washing machine, car, TV, LED லைட்ஸ்னு இன்னும் நிறைய பொருட்களில் செமிகண்டக்டர்ஸ் இருக்குது. காமன் பீப்புள் யூஸ் பண்ணுற டிவைசஸ்ல இருந்து இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், சயின்டிஸ்ட் யூஸ் பண்ணுற டிவைசஸ் வரைக்கும் எல்லாத்துலேயும் செமிகண்டக்டர்ஸ் நிறைஞ்சிருக்கு. 19th செஞ்சுரியில தான் இந்த செமிகண்டக்டர்ஸ் கேரக்டர்ஸ் உள்ள டிவைசஸை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த semiconductor ஒரு சில விஷயங்களுக்கு தான் பயன்பட்டிருக்கு. ஆனால் 20th செஞ்சுரியில் கண்டுபிடிச்ச டிரான்சிஸ்டர் தான் semiconductor இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய மைல்ஸ்டோன். அதை யூஸ் பண்ணி டிவைசஸோட சைஸ் சின்னதாக்க முடிஞ்சுது, எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷனை கம்மி பண்ண முடிஞ்சுது, நிறைய புது புது எலக்ட்ரிக்கல் கான்செப்ட்ஸும் டிவைஸும் உருவாக காரணமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டிரான்சிஸ்டர் மாதிரி நிறைய செமிகண்டக்டர்ஸ் உள்ளடக்கிய ஐசிஸ், அதாவது இன்டகிரேட்டட் சிப்ஸ் கண்டுபிடிச்சாங்க. அங்கே ஆரம்பிச்சது தான் 21st செஞ்சுரியில் அசுர வளர்ச்சியாகி இன்னைக்கு நம்ம வாழ்க்கை இவ்வளோ சௌகரியமாகவும் மேம்பட்டதாகவும் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. இது வரைக்கும் என்னோட எந்த வீடியோலையும் ஒரு கண்டுபிடிப்போட வரலாறு பேசியிருக்க மாட்டேன். இதுக்கு பேசுறதுக்கு காரணம் இதுதான் முக்கியமான கண்டுபிடிப்பான்னு கேட்டால் இல்லை, இதை விட முக்கியமான அவசியமான கண்டுபிடிப்பெல்லாம் இருக்கு. ஆனால் அதெல்லாம் ஒரு சராசரி மனுஷனோட பயன்பாட்டில் இருந்திருக்காது. Industry, governments, hospitals, military, aerospace இந்த மாதிரியான இடங்கள்ல தான் இருந்திருக்கும். ஆனால் செமிகண்டக்டரோட வளர்ச்சினால தான் எல்லாரோட கையிலையும் டெக்னாலஜி வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போ டெக்னிக்கலுக்குள்ளே போவோம். ஒரு பொருள் மின்சாரத்தை கடத்துச்சுன்னா அதுக்கு பேர் conductor. ஒரு பொருள் மின்சாரத்தை கடத்தலைன்னா அதுக்கு பேர் insulator. ஆனால் ஒரு பொருள் மின்சாரத்தை கடத்தும் ஆனால் கடத்தாதுன்னா அதுக்கு பேர் தான் semiconductor. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முதல்ல ஒரு பொருள் எதனால conductor அண்ட் இன்சுலேட்டராக இருக்குன்னு தெரியணும். என்னோட போன வீடியோவில் வோல்டேஜை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக எலக்ட்ரான்ஸ் எப்படி ஆட்டம்ஸில் ட்ராவல் ஆகுதுன்னு பேசிக்காக சொல்லியிருப்பேன். இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆட்டமோட சென்டரில் நியூக்ளியஸ் இருக்கும். அந்த நியூக்ளியஸ்குள்ள புரோட்டான்ஸும் நியூட்ரான்ஸும் இருக்கும். இந்த நியூக்ளியஸை சுற்றி எலக்ட்ரான்ஸ் வட்டம் அடிச்சுட்டு இருக்கும். ஒவ்வொரு ஆட்டம்லையும் எலக்ட்ரான்ஸோட எண்ணிக்கை மாறும். அதை வச்சு தான் பீரியாடிக் டேபிள் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. எலக்ட்ரான்ஸ் எல்லாம் ஆர்பிட்ஸ் இல்லைனா ஷெல்லுன்னு சொல்லக்கூடிய இந்த அடுக்குகளில் டிஸ்ட்ரிபியூட் ஆகியிருக்கும்.
நியூக்ளியஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற முதல் ஷெல்லில் மேக்சிமம் 2 எலக்ட்ரான்ஸ் தான் இருக்கும். ரெண்டாவது ஷெல்லில் 8 எலக்ட்ரான்ஸ் தான் இருக்க முடியும். மூணாவது ஷெல்லில் 18 எலக்ட்ரான்ஸ் தான் இருக்க முடியும். அந்த ஆட்டம்ல எவ்வளோ எலக்ட்ரான் இருக்குன்றதை பொறுத்து நம்பர் ஆஃப் ஷெல்ஸும் இருக்கும். ஆட்டமோட கடைசி ஷெல்ல வேலன்ஸ் ஷெல்னும் அதில் இருக்கிற எலக்ட்ரான்ஸை வேலன்ஸ் எலக்ட்ரான்னு சொல்லுவாங்க. வேலன்ஸ் ஷெல்ல எவ்வளோக்கு எவ்வளோ எலக்ட்ரான் கம்மியாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ஈஸியாக எலக்ட்ரானால் இந்த ஆட்டம் விட்டு பிரிய முடியும். அப்படி பிரிகிற எலக்ட்ரானால தான் கரண்ட் பாஸ் ஆகுது. எக்ஸாம்பிளுக்கு காப்பரில் ஒரு எலக்ட்ரான் தான் வேலன்ஸ் ஷெல்லில் இருக்கும். சல்ஃபரில் 6 எலக்ட்ரான் வேலன்ஸ் ஷெல்லில் இருக்கும். இந்த ஒவ்வொரு ஷெல்லுக்கும் ஒரு எனர்ஜி லெவல் இருக்கு. அந்த ஷெல்ல இருக்க எலக்ட்ரானுக்கும் அதே எனர்ஜி லெவல் இருக்கும். நியூக்ளியஸ்க்கு பக்கத்தில் இருக்க ஷெல்லோட எனர்ஜி லெவல் கம்மியாக இருக்கும். நியூக்ளியஸை விட்டு தூரமாக போக போக எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கும். லோயர் எனர்ஜி லெவலில் இருக்க எலக்ட்ரான் ஹையர் எனர்ஜி லெவலில் உள்ள ஷெல்லுக்கு போகணும்னா அந்த அளவுக்கு எனர்ஜி கெயின் பண்ணாதான் போக முடியும். ஹையர் எனர்ஜி லெவலில் இருக்க எலக்ட்ரான் லோயர் ஷெல்லுக்கு வரணும்னா அந்த அளவுக்கு எனர்ஜி லூஸ் பண்ணாதான் வர முடியும். ஸோ எலக்ட்ரான் ஒரு ஷெல்ல இருந்து இன்னொரு ஷெல்லுக்கோ இல்லை இன்னொரு ஆட்டமுக்கோ போகணும்னா எனர்ஜி கெயினோ இல்லை லூஸோ பண்ணாதான் போக முடியும். இந்த எனர்ஜி எலக்ட்ரான்ஸ்க்கு இன்டர்னலாவோ இல்லைனா எக்ஸ்டர்னலாவோ கிடைக்கும் போது எலக்ட்ரான் டிரான்ஸ்ஃபர் நடக்கும். இதுவரைக்கும் ஒரு ஆட்டம்ல என்ன நடக்கும்னு பார்த்தோம். ஆனால் ஒரு காம்போனன்ட்ல பல ஆட்டம்ஸ் இருக்கும். அப்படி பல ஆட்டம்ஸ் இருக்கும்போது அதில் இருக்க வெவ்வேறு எனர்ஜி லெவல் சேர்ந்து வெவ்வேறு எனர்ஜி பேண்டாக உருவாகும். வேலன்ஸ் ஷெல்ல இருக்கிற எல்லா எனர்ஜி லெவலும் சேர்த்து வேலன்ஸ் பேண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ஆட்டம்ல இருக்க எல்லா வேலன்ஸ் எலக்ட்ரான்ஸும் இந்த வேலன்ஸ் பேண்டில் அடங்கும். இந்த வேலன்ஸ் எலக்ட்ரான்ஸ் எனர்ஜி கெயின் பண்ணி வெளியே வந்துச்சுன்னா அதை தான் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ்னு சொல்லுவோம். இந்த ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் தான் கரண்ட் பாஸ் ஆக காரணமாக இருக்கிறதால இதை கண்டக்ஷன் எலக்ட்ரான்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேட்ல இருக்க எலக்ட்ரான்ஸ் எல்லாம் கண்டக்ஷன் பேண்ட்ல இருக்கும். இப்போ இந்த வேலன்ஸ் பேண்டுக்கும் கண்டக்ஷன் பேண்டுக்கும் நடுவில் இருக்க கேப்பை தான் எனர்ஜி பேண்ட் கேப்னு சொல்லுவாங்க. இந்த பேண்ட் கேப் அதிகமாக ஆக வேலன்ஸ் பேண்ட்ல இருந்து எலக்ட்ரான் கண்டக்ஷன் பேண்ட் போறதுக்கு அதிக எனர்ஜி தேவைப்படும். கண்டக்டர்ல வேலன்ஸ் பேண்டும் கண்டக்ஷன் பேண்டும் ரொம்ப பக்கத்துல இருக்கும். ஸோ சின்ன எனர்ஜி கிடைச்சாலே எலக்ட்ரான் வேலன்ஸ் பேண்ட்ல இருந்து கண்டக்ஷன் பேண்டுக்கு போயிடும். Which means ரொம்ப கம்மியான வோல்டேஜ் இருந்தாலே கரண்ட் பாஸ் ஆகும். இன்சுலேட்டர்ல பேண்ட் கேப் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ எலக்ட்ரான்ஸ்னால வேலன்ஸ் பேண்ட்ல இருந்து கண்டக்ஷன் பேண்டுக்கு போகிறதுக்கு சாத்தியமே இருக்காது. அதுவே semiconductor இல் பார்த்தீங்கன்னா பேண்ட் கேப் இன்சுலேட்டரை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நார்மலாக இது இன்சுலேட்டராக தான் இருக்கும். ஆனால் இதுக்கு தேவையான எனர்ஜி எக்ஸ்டர்னலாக கொடுத்தோம்னா கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால தான் இதை செமி கண்டக்டர்னு சொல்கிறோம். இதுக்கு தேவைப்படுற எக்ஸ்டர்னல் எனர்ஜி அந்தந்த semiconductor ஐ பொறுத்து வோல்டேஜாவோ டெம்பரேச்சராகவோ இல்லை லைட்டாவோ இருக்கலாம்.
எக்ஸாம்பிளுக்கு ஒரு லைட் பல்பை சிலிக்கான் வேஃபர் மூலியமாக கனெக்ட் பண்ணால் அது வழியாக கரண்ட் பாஸ் ஆகாது. அதுவே அந்த சிலிக்கானை ஹீட் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக கரண்ட் பாஸ் ஆகும். இதுக்கு காரணம், ஹீட் பண்ணும்போது வேலன்ஸ் பேண்டில் இருக்க எலக்ட்ரானுக்கு தேவையான எனர்ஜி கிடைச்சி கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. சரி, இந்த செமிகண்டக்டர்னால என்ன யூஸ்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சர்க்கியூட்டில் எப்போ கரண்ட் போகணும், எப்போ போகக்கூடாது, எவ்வளோ கரண்ட் போகணும்னு நம்மளால் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக் பவர் ஜென்ரேட் பண்ணுற சோலார் பேனலும் இந்த semiconductor வச்சு தான் செய்கிறாங்க. இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணதை வச்சு சோலார் பேனல் எப்படி எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுதுன்னு யோசிச்சு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வரைக்கும் நாம் பார்த்தது ஜென்ரலாக செமிகண்டக்டரை பற்றி. ஆனால் இதுலேயே P type semiconductor, N type செமிகண்டக்டர்னு பிரித்து அது ரெண்டுத்தையும் வெவ்வேறு காம்பினேஷனில் பண்ண semiconductors தான் நாம் ரியல் டைமில் யூஸ் பண்ணுறோம். எக்ஸாம்பிளுக்கு diode, transistor, MOSFET, IGBT, light dependent resistor, photo cell, photo transistor, LED, தைரிஸ்டர்னு இன்னும் நிறைய இருக்குது. இது ஒன்னொன்னத்தையும் பற்றி தெரிஞ்சுக்க தனித்தனி வீடியோ போடணும். ஸோ அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்ப்போம். இது வரைக்கும் சொன்னதில் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன்.